Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு அரைக்கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கெலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கடையல் செய்யறதுக்காக நான் அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். கீழே வேர் பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு ரெண்டு பாதியாக கட் பண்ணி நல்லா டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி சேர்த்துக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி சேர்த்தாலே நல்லா வெந்துடும். இப்போ இது கூடவே பத்து பல் பூண்டு, பொடியாக நறுக்குன ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்து பார்த்துடலாம். இப்போ அஞ்சு விசிலுக்கு அப்புறமா பாருங்கள், கீரையும் நல்லா வெந்திருக்கு. நம்ம சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் கூட சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மத்து வச்சு இந்த கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம்.
நம்ம
கீரை கடையும் போதே உப்பு சேர்த்துட்டு கடைஞ்சனா கீரை நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம கடைஞ்சிடலாம். கீரையை இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாலே போதும். மத்து வச்சு கடைஞ்சாலே சூப்பராக கடைஞ்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கடைஞ்சிருக்குன்னு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சிருக்கோம்ல கீரையை சேர்த்துக்கலாம். டூ மினிட்ஸ் இந்த மாதிரி எண்ணெயில நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கீரை கடையும் போதே புளி சேர்க்கல, அதனால சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த புளி கரைசல் நம்ம சேர்த்துக்கலாம். புளி அதிகமாக சேர்க்க வேணும்னு இல்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா கீரை நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம லாஸ்டா பெருங்காயத்தூள் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்ததும் ரொம்ப நேரம் வச்சுக்கணும்னு தேவையில்லை. ஒரு கொதி வந்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான keerai kadayal ரெடி. ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். பிகினர்ஸ் கூட சூப்பராக செய்யலாம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாரத்தில் ஒன் டைம் ஆவது இந்த மாதிரி keerai kadayal செஞ்சு பாருங்க. எந்த பகுதியும் வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்றதால நம்ம உடம்புக்குமே நல்லது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.